அனைவருக்கும் வணக்கம். அகம் மரச்செக்கு எண்ணெய் இடிச்ச மசாலாலேருந்து சந்தியா சிவகுமார் பேசுகிறேன். நாங்கள் அகம் மசாலா எல்லாமே பாரம்பரிய முறைப்படி இடித்து தமிழ்நாடு மற்றும் இந்தியா ஃபுல்லாக வந்து கொரியர் அனுப்பிட்டுருக்கோம். இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் இருக்கிற மாதுளை செடியை வந்து எப்படி பராமரிப்பு பண்ணுறோம் அப்படின்றத பற்றி ஒரு சின்ன வீடியோ போடலான்ட்டு இருக்கோம். நாங்கள் தோப்பு ஃபுல்லாமே உங்களுக்கே ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஆர்கானிக்காக தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ட்டு முக்கியமான ஒரு 3 டிப்ஸ் நாங்கள் பண்ணி அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி உங்களுக்காக இப்போ அதோட ரிசல்ட்டை தான் காமிச்சிட்ருக்கோம். காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு நாங்கள் பண்ணது வந்து கவ்வாத்து. எப்போவுமே ஜனவரி டு பிப்ரவரி ஒரு 2 வருஷம் கரெக்டாக கட் பண்ணி விட்டோம். இந்த மரத்தோட வயசு வந்து பார்த்திங்கன்னா 5 வயசு. ஃபஸ்ட்டு 2 இயர்ஸாக காயே பிடிக்கல. கட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் முறையாக பராமரிப்பு பண்ணதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நல்லா பூ எடுத்திருக்கு. காரணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்ட அடி உரம், அதாவது கடலை புண்ணாக்கு கரைசல், வேப்பம் புண்ணாக்கு கரைசல் மற்றும் ஜீவாமிர்தம். ஜீவாமிர்தம் எங்ககிட்ட நாட்டு மாடு இருக்குது. அதோட சாணியும் ஜீவாமிர்தம் பண்ணி செடிக்கு கொடுத்தோம் அடி உரமாக. அதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு 200 ml அளவுக்கு கொடுத்துட்டே வந்தோம். காய் நல்லா பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு வீட்டுக்கும் அட்லீஸ்ட் ஒரு மாதுளை செடி வந்து நம்ம வச்சு பராமரிப்பு பண்ணுறது ரொம்ப முக்கியம். என்னோட இதோட விலையை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 ரூபாய் வரைக்கும் விற்கிது. அந்த அளவுக்கு நம்ம வந்து கொடுத்து வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு செடி வச்சு நம்ம வீட்டில் வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து மர வகை தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மண்ணில் வைங்க, தொட்டியில் வைக்காதீங்க. வச்சு வளர்த்துட்டோன்னா நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இன்றைக்கி நாங்கள் எங்கள் செடியில் அறுவடை பண்ண காய் மொத்தம் 4 காய். இது ஃபஸ்ட்டே வந்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து வேப்ப புண்ணாக்கு இது வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த தடவை பிடிச்ச காய் எல்லாமே நல்லா பிடிச்சிருக்கு. இந்த சின்ன சின்ன புள்ளி எதுவுமே கிடையாது. காயை உடச்சி பார்த்தோம், உள்ள நல்ல டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருந்தது. கலர் வந்து நாட்டு மாதுளை இந்த கலரில் தான் இருக்குது மேக்ஸிமம். இந்த ரெட் கலர் உங்களுக்கு அது வந்து இன்னொரு வெரைட்டி. பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.